கடமையை செய், பலனை எதிர்பாராதே. இது பகவத்கீதையில் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் சொல்லும்போது சொன்ன வாக்கியம். உண்மைதானே? அதாவது இறைவனால் கொடுக்கப்பட்ட நமது கடமைகளை எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்தல் நலம் பயக்கும். நமக்கும் நலம் தரும், பிறருக்கும் அது நன்மைதான் தரும். நமக்கு கிடைக்கும் பலன் மீது அதிகம் பற்று வைத்தால் முதலில் நமது மனநிலையை பாதிக்கும். பலன் என்பது தானாக வந்து சேரும். காரணம், எந்த ஒரு செயலுக்கும் எதிர்விளைவு நிச்சயம் உண்டு. இது நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான், அப்படித்தானே? ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு சமமான எதிர்விளைவு உண்டு என்பது அறிஞர் நியூட்டனின் இரண்டாவது விதி. இதை நாம் பொது விதியாக பார்த்தாலும் கூட ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு பலன் நிச்சயமாக உண்டு. பலன் இல்லாத செயல்களே இல்லை என்று கூட சொல்லலாம். அந்த பலன் என்பது நாம் செய்யக்கூடிய செயலை பொறுத்து தான் அமையும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். நாம் செய்யும் சில செயல்களுக்கு விளைவு உடனே தெரியும், சில செயல்களுக்கு விளைவு பிற்காலத்தில் தான் தெரியும். இயற்கை நியதிப்படி நாம் செய்த செயலுக்கு விளைவு நிச்சயம் உண்டு. அதுதான் லா ஆஃப் நேச்சர் என்று சொல்லுவாங்க. நாம் ஒரு செயலை செய்யும் போது அதன் அதன் மூலம் வரும் பலன் மீது பற்று வைக்காமல், அதாவது பிரதிபலம் எதுவும் எதிர்பார்க்காமல் நமது கடமையை கடமைக்காகவும், நமது கடமையை பிறருக்காகவும், நமது கடமையை சமூகத்திற்காகவும் நாம் செய்யும் போது அந்த நன்றி உணர்வு என்று நினைத்து செய்ய வேண்டும். மேலும் இது நமக்கு இறைநிலை கொடுத்த கடமை. எனவே சரியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் நல்ல அழுத்தமாக இருந்தால் போதுமானது. அதன் நன்மை தீமைக்கு நாம் காரணம் இல்லை. இது இறைநிலையை தான் சாரும். பலனை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்ய செய்ய அந்த மாதிரி செய்து பாருங்க, அதன் நன்மை தீமை எதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம பாதிக்காது. இப்போ அதிக இன்பமோ அதிக துன்பமோ நம் மனதை பாதிக்காமல் மனம் நடுவு நிலைமையில் இருப்போம். இது வந்து நம்